ஹalleluya, ஹalleluya. நின்ற வண்ணமாக ஒரு நிமிஷம் கர்த்தர் நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி ஹalleluya, ஹalleluya. ஆண்டுடைய நாமத்துல தான் எல்லா அற்புதங்களும் இருக்குது. ஆமென். இயேசுப்பா உங்க நாமத்துல அற்புதங்கள் நடக்குதுன்னு சொல்லுவீங்களா? ஹalleluya. உங்க வாழ்க்கையில இன்றைக்கும் அற்புதம் செய்ய கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். கரங்களை தட்டி பாடலாம். ஆமென். எஸ், நல்லா கைத்தட்டி. இயேசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. இயேசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. ஆமென். பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்கள் எழுப்புதல் மகிமை மாறவில்லை. உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் இன்றும் நடக்குது. இயேசப்பா உங்க நாமத்தில். ஆமென். ஆமென். Jesus. Amen. Amen. Yes. துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் பெருமைகள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். துன்பங்கள் தொல்லைகள் வியாதிகள் வருத்தங்கள் வந்தாலும் என் இயேசு குணமாக்குவார். விசுவாசத்தாலே இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம்.
விசுவாசம் நமக்குள் இருந்தால் போதும், தேவ மகிமையை கண்டிடுவோம்.
ஆமென். நல்ல கை தட்டி சொல்லுங்க.
அந்த
வல்லமைகள் குறைந்து போகவில்லை. ஆமென்.
உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உயிர்த்தெழுந்த வல்லமை. ஆமென். ஓ, உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்திலே அற்புதங்கள் நடக்குது.
எஸ், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது ஒரு விடுதலையின் காற்று வருகிறது. இந்த காற்றிலே தேவ வல்லமை கலந்து வருகிறது. ஆமென். மந்திரம் சூனியம் செய்வினை எல்லாம், மந்திரம் சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தறிவார். மந்திரம் சூனியம் ஆமே
செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு
உடைத்தறிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஜெயித்திடுவோம்.
ஆவியானவர் நமக்குள் உலகத்தை நாம் ஆவியானவர் நமக்குள் உலகத்தை நாம் கலத்திடுவோம்.
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை ஜெயித்திடுவோம். இந்த வல்லமைகள் குறைந்து போகவில்லை. ஆமென்,
உங்க உயிர்த்தெழுதல் மாறவில்லை, உங்க போகவில்லை, உங்க
ஆமென். எல்லாரும் சேர்ந்து வல்லமைகள் குறைந்து ஆமென். உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசப்பா உங்க நாமத்திலே அற்புதங்கள் நடக்குது. இயேசப்பா உங்க நாமத்திலே. ஆமென். ஓ எஸ், ஆமென். எல்லாரும் ஆர்ப்பரித்து கைகளை தட்டி எஸ், ஆமென். மகிமை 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 மகிமை. ஓஹோ, சாத்தானின் சதிகளை, சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா இன்றே நம் இயேசு உடைத்தறிவார். சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா இன்றே உடைத்தறிவார்.
இன்றே நம் இயேசு
துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் ஆமே.
அசுத்த ஆவியை துரத்திடுவோம்.
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை. எஸ், உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உங்க
உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. சொல்லுங்க, உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை. உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. இயேசுப்பா உங்க நாமத்தில அற்புதங்கள் இன்றைக்கு நடக்குது. ஜெபிச்சிங்களா, துதிச்சிங்களா, சாத்தானை மிதிச்சிங்களா? ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் கர்த்தருடைய அற்புத சுகமளிக்கிற வல்லமை வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வாழ்க்கையும் கர்த்தர் மறுரூபமாக்க விரும்புகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஜெபிக்க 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 சத்துருவின் கோட்டைகள் இடிந்து விழும். துதிக்க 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 சாத்தானின் கட்டுகள் அறுந்து விழும். சுட்டெரிக்கிற அக்கினி வல்லமை உங்க வீடு வாசல்களே தேவ வல்லமை அக்கினி போல இறங்குவா. எலியாவின் நாட்களிலே அக்கினியா இறங்கின தேவன், அக்கினினால் பதில் கொடுத்த தேவன் உங்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அக்கினினால் பதில் தருவா. அக்கினி பார்த்தவர்கள், சுட்டெரிக்கிற வல்லமை பார்த்தவர்கள் பிசாசு கண்டு பயப்பட மாட்டார்கள். எதிர்த்து நில், எதிர்த்து நில், பிசாசு உன்னை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா, ஆமென். நல்லா சொல்லுங்க. எஸ் எஸ் எஸ், ஆமென். நல்ல கைதட்டி. எஸ். மந்திரம் சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தறிவார்.
மந்திரம் சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடை தெரிவார்.
ஓஹோ, ஆமென். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் ஜெயித்திடுவோம்.
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் கலக்கிடுவோம். ஆவியானவர் நமக்குள் உலகத்தை நாம்
ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் உலகத்தை நாம் ஜெயித்திடுவோம். உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
கலக்கவில்லை.
ஓ
உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
ஆமென். எங்கெல்லாம் அவர் உயர்த்தப்படுகிறாரோ அங்கே அவருடைய வல்லமை இறங்குகிறது.
உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
ஒவ்வொரு வாழ்க்கையில வல்லமை இறங்குகிறது.
உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உங்க வீட்டிலே, வாசலிலே, எங்கெல்லாம் அவருடைய சாட்சி இறங்குகிறதோ, அவருடைய வல்லமை பேசப்படுகிறதோ, வல்லமையோ இடைபடுவார்.
இயேசப்பா உங்க நாமத்தில்
விடுதலையின் காற்றாக வருவார்.
நடக்குது.
ஆமென். ஹல்லேலூயா. ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, துதிக்க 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 தேவ வல்லமை இறங்கும். வல்லமையானவரை பேசும் பொழுது வல்லமை வெளிப்படுத்துவார். ஆமென். ஓ ஆமென். நீ நல்லவர் ஆண்டவரே, உயர்த்துகிற இடத்துல வந்து வாசம் பண்ணுகிறவர் அப்பா. எஸ். சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தறிவார். சாத்தானின் சதிகளா, சாபத்தின் வாழ்க்கையா, இன்றே நம் இயேசு உடைத்தறிவார்.
இன்றே நம் இயேசு உடை தெரிவார். துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம்.
துதியின் ஆயுதத்தை, துதியின் ஆயுதத்தை எடுத்து வீசு மகளே. எஸ். நீ வெறும் நிராயுதபாணி அல்ல, உனக்கு ஒரு ஆயுதத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
துதியின் ஆயுதம் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம்.
துதியின் ஆயுதம், துதியின் ஆயுதம்.
வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
துதிக்க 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 துதிக்க, ஜெபிக்க ஜெபிக்க.
உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
ஆமென்.
உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
ஹல்லேலூயா. வல்லமை குறையலப்பா.
உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
2000 வருஷம் ஆனாலும் வல்லமை குறையலப்பா.
இயேசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது.
உயிரோடு இருக்கிற தேவன் எங்கள் மத்தியிலே அசைவாடுகிற கர்த்தருடைய ஆவியானவர். ஹல்லேலூயா.
உங்க நாமத்திலே ஓ நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
இயேசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள்
பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. சொல்லுங்க, உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உங்க வல்லமைகள் குறைந்து போக, சொல்லுங்க சொல்லுங்க, உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை, உங்க வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
உங்க
உங்க வல்லமை குறைந்து போகவே இல்லை, உங்க உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. எங்கெல்லாம் அவர் உயர்த்தப்படுகிறாரோ அங்கே அவருடைய வல்லமை வெளிப்படும். எங்கே அவர் பேசப்படுகிறாரோ அங்கே பிரசன்னம் அளிக்கிற தேவனாக இருக்கிறார். பிரசன்னம் அளிக்கிற தேவன், உங்கள் மத்தியில் அசைவாடுகிற கர்த்தர். உங்களை நிரப்புவதுதான் அவருடைய நோக்கம். உங்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய சித்தம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். முகம் திருப்பி உங்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேலின் ராஜா சாலமோன் ராஜா முதன் முதலாய் கட்டப்பட்ட தேவாலயத்தின் பிரதான இடத்துல நின்று தன் முகம் திருப்பி ஜனங்களை ஆசீர்வதித்தான். ஹல்லேலூயா. இயேசு ராஜா வந்திருக்கிறார். இயேசு ராஜா வந்திருக்கிறார். அவர் முகம் திரும்பி உங்களை ஆசீர்வதிக்கிறார். தேவ பர்வதத்திலிருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்காக தானே வந்தீர்கள், அவரை கேட்க தானே வந்தீர்கள், அவரை ஆராதிக்க தானே வந்தீர்கள். அவர் தம்முடைய முகம் திருப்பி உங்களை ஆசீர்வதிப்பார். தம்முடைய முகத்தை உங்களை நோக்கி திருப்புவார். உங்கள் பக்கமாக திருப்புவார். என் பக்கமாய் திரும்பும் ஆண்டவரே, என்னை திரும்பி ஆசீர்வதிக்கிறார் அப்பா. திரும்ப திரும்ப திரும்பி திரும்பி என்னை திரும்பி திரும்பி ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. உம்முடைய தயவு, உம்முடைய தயவு, உம்முடைய காருண்யம் அப்பா, உம்முடைய காருண்யம், உம்முடைய கிருபை ராஜா. மந்திர தந்திர சூனிய கட்டுகள், சாத்தானின் செய்கைகள், சதிகள், சாப கட்டுகள் எல்லாவற்றையும் முறியடிக்கிற ஒரு வல்லமை. இந்த வல்லமை குறைந்து போவதே இல்லை. இந்த பாடின பரிசுத்தவான் இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார். இந்த பாடின பரிசுத்தவான் இல்லை, ஆனா அந்த பாட்டு இன்னும் இருக்குது. உங்க வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உங்க உயிர்த்தெழுந்த வல்லமை மாறுவதில்லை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பிரசன்னத்துல வந்தவர்கள் பிரசங்கத்தை கேட்பது மாத்திரமல்ல, பிரசன்னத்தின் மகிழ்ச்சியினாலே களிகூறுதல் உண்டாகணும்.
களிகூறுதல் உண்டாகணும். எல்லா கரங்களை தட்டி மகிமைப்படுத்தி, ஓ நான் தேவ பிரசன்னத்தில் வந்தால் மட்டுமே எனக்கு களிகூறுதல் உண்டாகிறது. களிகூறுதல் உண்டாகணும், மகிழ்ச்சி உண்டாகணும். தேவ பிரசன்னத்திலே பிரசங்கம் மட்டுமல்ல, பிரசன்னம் பிரசன்னம். இங்கிருந்து செல்லும் போது தேவ பிரசன்னத்தோடு நீங்க உலகத்துக்குள்ள செல்லணும். உலகத்துக்குள்ள போ வெறுமையா போக கூடாது. மகிமையின் ஆயுதங்களை உங்க மேல கர்த்தர் வைத்திருக்கிறார். எல்லாரும் ஆயுதம் பொருத்தப்பட்டவர்கள். இங்க இருக்கிற யாருமே நிராயுத பாணிகள் அல்ல. எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆயுதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். துதியின் ஆயுதம் காமன் டு ஆல். இன்னும் கூட ஸ்பெசிபிக்கான ஆயுதங்கள் இருக்கிறது. ஆனா துதியின் ஆயுதம் is common to all, எல்லாருக்குமே உரியது. எல்லாரும் துதிக்கலாம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக சொல்றார். ஹல்லேலூயா. கன்மலையானவர் என்று உதடுகளால் ஸ்தோத்திரிக்கப்படுவாராக, என் நாவினால் அவர் புகழப்படுவாராக. நாவு, உதடு, வாய் எல்லாம் பேசியிருக்கார். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. நான் வாழறதே அவரை துதிக்க தான் வாழறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உயிரோடு இருக்கிறத அவரை துதிக்க தான் உயிரோடு இருக்கிறேன். நான் உயிரோடு இருந்து நான் அவரை துதிப்பேன். நான் உள்ளளவும் அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கொம்பும் விரிகளும் உள்ள காளை எருதின் பலியை பார்க்கிலும் துதிக்கிறதே நல்லது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க துதிக்க பழகிட்டீங்கன்னா நீங்க யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நல்ல கர்த்தர் ஸ்தோத்திரம்.